ப்ரீடும் நிறையா வந்துருக்கு. ராஜபாளையம், அப்புறம் வந்து கோம்பை, அப்புறம் முதோளம், சிப்பிப்பாறை, அதெல்லாம் நிறையா வந்து இந்தியன் ப்ரீட்ஸ் பாப்புலர் ஆகி வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்தியன் ப்ரீட்ஸ்க்கு வந்து நாங்கள் வந்து என்ட்ரி ஃபீல வந்து ஹாஃப் என்ட்ரி ஃபீ தான் வாங்குகிறோம். அதை வந்து ப்ரீடை ப்ரொமோட் பண்ணி அதை நல்லா டெவலப் பண்ணணுன்றதுக்கோசரம் இந்தியன் ப்ரீடை வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ இது வந்து பப்ளிக் அவேர்னஸ் ஆஃப் டாக்ஸ்க்கு வந்து இதை மெயினாக பண்ணுறது என்னன்னாக்கா, நல்ல Kennel Club of India certified டாக்ஸை வந்து இதில் கொண்டு வந்தோம் அப்படின்னாக்கா அந்த நாய்ங்க வந்து கடிக்கிற தன்மை இல்லாத நாய்ங்களாக பாப்புலரைஸ் பண்ணுறது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஜெனட்டிக்கலி வந்து நல்ல ஒரு ஒரு நல்ல ரெப்யூட்டட் ப்ரீடர்ஸ் ப்ரீட் பண்ணுறதுனால இந்த நாய்ங்கெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், யாரையும் கடிக்காது, யார் வேணால் அதை அதுக்கிட்ட போய் விளையாடலாம். அதனால் அந்த கடிக்கிற நாயின்ற பயமே இல்லாமல் இது வந்து இப்போ இந்த நாங்கள் ஷோ நடத்துறதுனால நிறைய அந்த கேசிஐ ப்ரீட்ஸ் வந்து நிறையா வருது. இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து சேலத்தில் மெயினாக நல்லா டெவலப் பண்ணி இந்த அளவுக்கு வந்த காரணம் வந்து எங்கள் secretary and vice president Mister Natarajan. So அவர் தான் எல்லாம் இந்தியா ஃபுல்லுருந்து வந்திருக்கு நாய்ங்க.
சார், எந்தெந்த ஊர்ல இருந்து சார் டாக் வந்திருக்கு?
எங்கள் ஜட்ஜஸ் வந்து ஒருத்தர் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்காரு, ஒருத்தர் வந்து சைனாலேருந்து வந்திருக்காரு மிஸ்டர் அன்டோனியோ, அப்புறம் எங்கள் மிஸ்டர் ரஞ்சித் சிங் முஞ்சால்னு டெல்லியிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. ஸோ இந்த ஜட்ஜஸ் எல்லாம் வந்து டாக் ப்ரீடோட ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஜட்ஜ் பண்ணுவாங்க.
சார், எத்தனை கேட்டகரி வச்சுருக்கீங்க? எத்தனை வெரைட்டி டாக்ஸ்?
இதில் வந்து நிறைய இதில் வந்து அந்த ஒவ்வொரு கேட்டகரியில் ஹவுண்ட் வெரைட்டி, ஒர்க்கிங் டாகு அந்த மாதிரிலாம் வரும். அதில் வந்து வித்தியாசமான டாக்ஸ் எல்லாம் ஒவ்வொரு இதுலேயும் கேட்டகரியில் வரும். அது வந்து இங்கே வந்து நாங்கள் கேட்லாகில் பிரித்து அதை வந்து போடுவோம். அது தனித்தனியாக 3 ரிங்கில் வந்து செக்ஷன் செக்ஷனாக அந்த குரூப் வாரியாக ஜட்ஜ் பண்ணி அதுக்கு வந்து தனித்தனியாக ப்ரைஸ் கொடுப்பாங்க. கடைசியில் வந்து லைனப் இருக்கும். அந்த லைனப்பில் வந்து ஒவ்வொரு குரூப்பில் வர வின்னரையும் எடுத்து அதை தனியாக ஷோகேஸ் பண்ணி அதில் வந்து பெஸ்ட் இன் ஷோன்னு சொல்லி அது மாதிரி 8 8 பெஸ்ட் இன் ஷோ கொடுப்போம். ஸோ ஒவ்வொரு ரிங்குக்கும் பெஸ்ட் இன் ஷோ வரும். ஸோ அது வந்து ஈவினிங் நடக்கும், ரொம்ப கிராண்ட் ஸ்கேலில் நடக்கும். எங்கள் ட்ரோஃபீஸ்லாம் பெரிய பெரிய ட்ரோஃபீஸு. ஸோ வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப இது மெயினாக வந்து டாக் ப்ரீட்ஸை வந்து அவேர்னஸ் கொண்டு வரணும் அப்படின்றதுக்கோசரம், ப்ளஸ் பெடிகிரி டாக்ஸை வந்து நல்லா டெவலப் பண்ணி நல்ல ஒரு ப்ரீட் ஸ்டாண்டர்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கோசரம் இதை வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம்.
எதுக்காக மெயினாக நடத்துறது என்ன சார்? கேட்க மாட்டேங்கிறேன்.
Okay sir, thanks.
Thank you,
உனக்கு தாழ்த்து நான் சொல்றேன், உன் வயிறை போடுறான்னு கேட்கணும்.
thank you, thank you.